வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசியில் வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் நவம்பர் பதினஞ்சு வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்போ இந்த வக்ர நிவர்த்தி அடைகிற சனி பகவானால் நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றது வரப்போகுது. அந்த ஒரு சில தீய பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினையை ஏற்படுத்துறதுக்காக சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் கொடுப்பாரு. அந்த சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பரிகாரம் மூலயமா நிவர்த்தி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு அதுக்கான பரிகாரமும் அந்த பதிவிலே நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ தெளிவாக பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணிக்கிறது மூலயமா அந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ்லேருந்து பெருமளவு நம்ம மீண்டு வந்துடலாம். புரியுதுங்களா? முதல்ல வந்து பாருங்கள், இந்த பன்னெண்டு ராசிக்குமான வக்ர நிவர்த்தி பலன்களை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை மக்களுக்குமான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து பாருங்கள், நீங்கள் மேஷ ராசியை பற்றி சொன்னீங்க, ரிஷப ராசியை பற்றி சொன்னீங்க, நானும் அந்த ராசியை சேர்ந்த பர்சன். எனக்கு என்னோட ஜாதகத்தில் இப்போ நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் வந்து பாருங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் எங்கள் ஜாதகத்தை நாங்கள் நல்ல பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேயில் போட்டிருக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ண பெரும்பாலும் not reachable இருக்கும். அதனால் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். கடகராசி அன்பர்கள் உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். ஸோ சந்திரன் ஆதிக்கம் பெற்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு உச்சமடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லணும் கடகராசி. கடகராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னாங்க அன்பு மட்டுமே பிரதானமாக கருதுவாங்க இந்த கடகராசி அன்பர்கள். எங்களுக்கு வாழ்க்கையில் வேறு எதுவுமே வேண்டாங்க, அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்னோட கடமை நான் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்து மேலே ரொம்ப பாசமாக இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கடகராசி லேடியாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எங்கள் ஹஸ்பண்ட் தான் உலகம் ஃபஸ்ட்டு. அது குழந்தைங்க பிறக்கிற வரைக்கும். குழந்தைங்க பிறந்துட்ட பின்னாடி என்னோட குழந்தைங்க தான் எனக்கு உலகம் அப்படின்ற மாதிரி வாழக்கூடிய அன்பர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் நிறைய கடகராசி அன்பர்கள் அன்பு மட்டுமே போதும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த அன்புக்கு பஞ்சம் அப்படின்றது இருக்க தான் செய்யும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்வே. இவங்க எவ்வளோ வேணால் வந்து மற்றவங்க மேலே அன்பு செலுத்தலாம், அதெல்லாம் ஒன்வேவாக போயிடும். திருப்பி இவங்களுக்கு அந்த அன்பு அப்படின்றது பெருமளவு கிடைக்கிறது இல்லைங்க. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்கள், சனி பகவான் எட்டாம் பாவம் துஷ்தானம். அப்போ சனி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாக உட்காந்துருந்துருக்காரு. இப்போ வக்ரகதி அடைஞ்சிருந்த கொஞ்சம் காலம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. இந்த சனி பகவானோட அவர் வந்து கிடுக்கு புடி, அவர் எங்களை ரொம்ப வருத்தெடுத்தார் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு, கொஞ்சம் மூச்சு விட்டோம், கொஞ்சம் எங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கணும் அப்படின்றது நீங்கள் சொல்கிறது புரியுது. இந்த அஷ்டம சனியில் வந்து பார்த்திங்கன்னா கடகம் இழந்தது ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி. அதாவது நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பெரிய பஞ்சாயத்து, பெரிய கான்ஃப்ளிக்ட்ஸ். நிறைய பேர் வந்து பாருங்கள் ஹஸ்பண்ட்கோ ஒய்ஃப்கோ மனமுட்டு, மனமுட்டம், மனக்கசப்பு, நிறைய பேருக்கு பிரிவினையே வந்துச்சுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பிரியவே பிரிஞ்சுட்டாங்க. நிறைய பேர் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணாங்க. ஒரு சிலர் ஒரே குடும்பத்தில் இருக்காங்க, பெருசாக பேசிக்கிறது இல்லை. இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்றது நிறைய பேருக்கு இருந்துச்சு. குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதாவது எவ்வளவோ இவங்க அந்த கூட்டு குடும்பமாக இருந்திருக்கும், எவ்வளவோ உழைச்சிருப்பாங்க. ஆனால் ஒரே செகண்ட் இந்த சாம்பாரில் போடுற கறிவேப்பிலை மாதிரி நிறைய கடகராசி அன்பர்களை குடும்பம் தூக்கி போட்டுச்சு. என்ன சொல்கிறது, அதனோட எசன்ஸ் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி நம்ம பொதுவாக சாம்பாரில் கறிவேப்பிலை அப்படியே கொத்தா போட்டு தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய கடகராசி அன்பர்களை குடும்பத்திலேருந்து தூக்கி போட்டாங்க. வேலை செய்கிற இடத்துல ரொம்ப நாளாக நான் வந்து வேலை செஞ்சுருந்தேங்க. ரொம்ப வந்து எனக்கு பேர் இருந்துச்சு, மதிப்பு இருந்துச்சு. நானும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சின்சியராக வேலை செஞ்சிருந்தேன். ஒரே செகண்டுங்க, ஒரே நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலை வந்து என் வேலையிலேருந்து என்னை தூக்கிட்டாங்க. அதுக்கு இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பே மூலிமா நிறைய புது ஸ்டாஃப்ஸை போட்டு பழைய ஆளுங்களை தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை இழந்தாங்க. நிறைய பேர் வந்து பாருங்கள் ஃபேமிலிலேயும் அவ பேர் அவ சொல்லு, சொசைட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா அவ மரியாதை அவ சொல்லு, செய்யாத பழிக்கு, அதாவது செய்யாத தப்புக்கு பழியும் பாவமும் அவ சொல்லும் அனுபவிச்சாங்க. ஒரு சிலர் இவ்வளோண்டு தப்பு தாங்க செஞ்சாங்க. அதில் சுற்றி இருக்கவங்களாம் என்ன பண்ணாங்க, ஊதி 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 பெருசாக ஆக்கி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முத்திரை குத்திட்டாங்க. அவங்க சரியில்லை, அவங்களுக்கு வந்து தப்பானவங்க அப்படின்ற முத்திரை குத்திட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கடகராசி இழந்தது ரொம்ப ஜாஸ்தி. நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறது உண்டு, மேடம் உயிர் மட்டும்தான் இருக்குது, பெருசாக எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, அடுத்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், சரிங்களா? சரி, இப்போ அஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருந்ததில் கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஆனால் ஃப்ராங்க்லி சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்ச சனி திருப்பி பழைய வேலையை செய்ய ஆரம்பிப்பார். ஆனால் திருப்பி பழைய வேலையை செய்ய ஆரம்பித்தாலும் உங்களுக்கு தெரியும் அவர் என்னென்ன செய்வார், என்னென்ன மாதிரி நம்மளை காம்ப்ளிகேஷன் க்ரியேட் பண்ணுவார் அப்படின்றது தெரியும். நிறைய பேர் கடன் வாங்கி கடனில் அதை தவிக்கிறீங்க, கடன் வாங்கி கடனை கொடுக்க முடியாமல் இஎம்ஐ கட்ட முடியாமல் தவிக்கிறீங்க. இது வரைக்கும் கடன் வாங்கலை அப்படின்னா இப்போ இன்னும் கொஞ்சம் காலகட்டம் தான் இருக்குது. மார்ச் இருபத்தி ஒம்பது சனி வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஆனால் மார்ச் இருபத்தி ஒம்பது பயிற்சி ஆகிறாரு அப்படின்னா ஜான்வரியிலேருந்தே, அதாவது ஜான்வரி கூட விட்டுருங்க, பிப்ரவரியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவரோட கெடு பலன்களை குறைச்சிடுவார். அப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து நவம்பர் டிசம்பர் ஜான்வரி மூணு மாதம் தான். இப்போ இந்த மூணு மாதம் நீங்கள் கொஞ்சம் வந்து காஷியஸாக இருக்கீங்க, கோப்பப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து நல்ல காலம் பிறக்க போதுங்க, கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இப்போ வந்து நிவர்த்தி அடைஞ்சிருக்க சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, இது வரைக்கும் நான் கடன் வாங்கி தவிக்கிறேங்க, அவங்கள இன்னும் கொஞ்சம் தவிக்க வைப்பார். இது வரைக்கும் நான் கடன் வாங்கலைங்க, ஏதாவது ஒரு டாக்டிக்ஸ் பண்ணுவார். அதாவது கார் வந்து கொடுப்பாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனுங்க, கார் வாங்கிக்கோங்க, இப்படி நிறைய ஆசை வார்த்தை காமிப்பாங்க. நிறைய வந்து நம்மளை ட்ராப் பண்ண பார்ப்பார் சனி பகவான். ஏதாவது ஒரு விதத்தில் கடனாளியாக, ஏதாவது ஒரு விதத்தில் மற்றவங்களுக்கு பதில் சொல்லக்கூடியதா, ஏதாவது ஒருத்தவங்க ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையை பிசையணும், அந்த சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். அந்த சுச்சுவேஷனுக்கு போகாதீங்க. அதே மாதிரி பாருங்கள், செலவுகளை நிறைய படுத்துவார், நிறைய செலவு. இப்போ என் ஒய்ஃப் என்னன்னே தெரிலங்க, இவ்வளோ நாள் வந்து ரொம்ப சிக்கனமான பர்சனாலிட்டி தான், இப்போ இன்னும் பயங்கரமாக செலவு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா. நம்ம பேசினா ஒய்ஃப் கோச்சிப்பாங்க, என் ஹஸ்பண்ட் ரொம்ப நார்மலாக தாங்க இருந்தார், இப்போ பயங்கரமாக செலவு பண்ணுறாரு, நான் கடகம் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே இப்போ நான் பேசி ஏதாவது பண்ணால் அதனால் ஃபேமிலியில் நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வருது. அப்போ நீங்கள் நல்லபடியாக வீட்டில் இருக்க பெரியவங்களை வச்சு நீங்கள் அதை செலவை கம்மி பண்ணிக்கோங்க. செலவு அதிகமாகும். வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கு சனி பகவான், நிறைய செலவுகளை கொடுப்பார், அதனால் அந்த செலவுகளை கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. பொதுவாக வந்து பாருங்கள், சனியினோட டார்கெட்டட் ஏரியாஸ் அப்படின்னே இருக்குங்க. சனி பகவானை ஜாதக ரீதியாக நம்ம உடலில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடுப்புக்கு கீழே குதிகால் வரைக்கும் சனியினோட ஆதிக்கம் அப்படிம்பாங்க. இது இது மட்டும் இல்லைங்க, எலும்புகள் எல்லாமே சனியினோட ஆதிக்கம். அப்போ எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அவர் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அது வந்து பாருங்கள், முதுகு தண்டுவட பிரச்சனை, டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ப்ரொலாப்ஸு, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால் வந்து ஏதாவது உடையிறது, அதில் ராடு வைக்கிறது, இல்லை முட்டி வலி, இந்த மாதிரி தலைவலி, எப்போ பாரு தலைவலி இருக்கிறது, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரலில் சளி, நுரையீரல் பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய அவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது ஒன்று யோசிச்சுக்கோங்க. ஆக அஷ்டம சனி அஷ்டம நிவர்த்தி அடையிறது, அதாவது அஷ்டமத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அந்த அஷ்டம வக்ரகதி நிவர்த்தி அடையிறது அப்படின்றது ஆல்ரெடி நம்மளுக்கு கொடுத்துருந்த பிரச்சனைகளை திருப்பி கொடுக்க ஆரம்பிப்பார். இவ்வளோ நாள் கோப்பப் பண்ணிட்டீங்க, மூணே மாதம்தான், இந்த மூணு மாதம் கோப்பப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி சூப்பராக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இப்போ பொதுவாக என்னோடய பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் அஷ்டம சனிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உலகத்திலேயே ஒரு பரிகார ஸ்தலம் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டியத்தளி அப்படின்ற இடத்துல வந்து பாருங்கள், அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்குங்க. அகத்தியர் வழிபட்ட ஈசன். அந்த ஈசனை ஒரு முறை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இப்போ இதை ப இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு சிலர் கமெண்ட் போடுவாங்க, நான் அகஸ்தீஸ்வரர்லாம் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டேங்க, உங்கள் பதிவு பார்த்தேன், நாங்கள் ஆல்ரெடி அதெல்லாம் பண்ணியாச்சு, ஆனால் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. பொதுவாக வந்து பாருங்கள், நம்மளோட பரிகாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக பண்ணும்போது நூறு சதவீதம் சனி பகவான் கெடுக்கணும் அப்படின்னு இருந்தால் ஒரு முறை போயிட்டு வந்தால் தொண்ணூறு சதவீதம் கெடுப்பார், ரெண்டு முறை போயிட்டு வந்தால் எண்பது சதவீதம் கெடுப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு போகிறீங்க, எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, அந்த பொறுத்து தான் நீங்கள் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவீங்க. ஒரு முறை புக்கை ஒரு சாப்டர் படிச்சுட்டா நீங்கள் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட முடியாது, புரியுதுங்களா? அப்போ வழிபாடுனோட வீரியத்தை பொறுத்து தான் பலனும் கிடைக்கும். அப்போ நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நம்மளோட நல்லதுக்காக நம்ம ஒரு செலவு பண்ணிட்டு போகலாமே. அப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக போகும்போது இந்த மூணு மாதத்தில் மூணு முறை கூட தான் போயிட்டு வாங்க.
நூறு சதவிகிதம் அப்படின்றது இந்த மூணு மாதத்தில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஏறக்குறைய அறுபது சதவிகிதம் ஐம்பது சதவிகிதம் சனியினோட கெடு பலன்கள் குறைஞ்சிடும். மூணு மாதம் கோப்பப் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து ஒரு நல்ல வசந்த காலம் அப்படின்றது காத்திருக்கு. கடகத்துக்கு கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல இருந்தாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதி என்ற சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடம், எட்டாம் இடம்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு மனசுல ஒரு பதட்டம், அதாவது ஒரு பயம் கலந்த என்ன நடந்துருமோ, அடுத்து என்ன நமக்கு நடக்க போகுதோ, நம்ம இன்னும் என்னென்ன சந்திக்க வேண்டியது இருக்கோ அப்படின்னு இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இன்னமே என்ன இழக்கிறதுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரியா அந்த எட்டாம் இடம் மிகப்பெரிய ஒரு மனவேதனையையும், சில பேருக்கு பாத்தீங்கன்னா மரண பயத்தை கூட கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு பாவகமாக தான் இருக்கு. ஆனாலும் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்னன்னா, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள், திடீர் பண வருவாய்கள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த எட்டாம் இடம். அதனால கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் எதற்குமே சலிக்காதவர்கள், எது வந்தாலும் நான் சமாளிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரியான, ஏன்னா இவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லியுமே ஏதாவது ஒரு புதுசு புதுசா சந்திச்சுட்டு இருப்பாங்க. புது புது பிரச்சனையில அதை எப்படி நீங்க சால்வ் பண்றது அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு விஷயம் கூட இவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க உண்டான ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்ப ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாம் வேலை பாக்குறவங்க பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களா இருக்கிறீங்க, ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பாக்குறீங்கன்னா இவங்களுக்கு டெய்லி ஒரு ப்ராஜெக்டா கொடுப்பாங்க. ஏன்னா இவர்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ஈஸியாக சால்வ் செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. அந்த மாதிரி டெய்லி எவ்வளவு ஒரு ப்ராப்ளம்ஸ் கொடுத்தாலும் அதை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு திறமை மிக்கவர்கள் நீங்க கடகராசி அன்பர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவான் ஏதாவது செய்ய போறாரா? எதுவுமே செய்ய மாட்டார், கவலையப்படாதீங்க. ஏன்னா இந்த நேரத்துல இந்த அடுத்து வரக்கூடிய அந்த நான்கரை மாதங்கள் அந்த சனியினுடைய பார்வை மட்டும்தான் செயல்பட போகுது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்ற போது, இந்த சனி பகவான் இரண்டரை வருடங்கள் இருக்கும் போது அந்த இரண்டரை வருடத்துல அவர் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்மளுடைய தசாபுத்தி தான் அங்க செயல்பட போகுது. ஏன்னா நம்மளுடைய தசாபுத்தி தான் அங்க தலைமை ஏற்று சொல்ல போகுது. இப்ப நம்ம ஒரு ஆபீஸ்லயே வேலை பார்க்கிறோம், இல்ல ஒரு தொழில்ல இருக்கிறோம் அப்படின்னா நமக்குன்னு நம்ம என்ன செய்யணும்ன்றத, இப்ப தொழில் செய்றீங்கன்னா நீங்க ஓனரா இருக்கலாம், ஆனா சொல்லக்கூடிய வேலையில மற்றவங்க தான் செய்வாங்க. அதே மாதிரிதான் இந்த கோச்சார கிரகங்களுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடியது உங்களுடைய தசாபுத்திகள். அப்படி இருக்கும்போது இந்த கடகராசி அன்பர்கள் பயப்படவே வேண்டாம். உங்களுடைய அந்த சனி பகவானுடைய நிவர்த்தி காலத்துல, அந்த வக்ர நிவர்த்தி காலத்துல பாத்தீங்கன்னா இந்த நான்கரை மாதத்துல அவருடைய பார்வை மட்டுமே செயல்பட போகுது. பார்வை எங்கெங்கெல்லாம் படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த சனி பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடமான மேஷ ராசியில இருக்கு. அடுத்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல படுது. அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பார்வைப்படுது. எப்படி ஒரு நல்ல நல்ல பார்வைப்படுங்க. குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார், அடுத்து கர்மஸ்தானமான அந்த தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார் அந்த சனி பகவான். இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுல இருந்தே இந்த கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அஷ்டம சனியின் தொல்லை தீர்ந்தது. இனிமேல் நீங்க பயப்பட வேண்டாம். எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலுமே தாராளமாக நூறு சதவீதம் ஒரு தன்னம்பிக்கையோடையும் ஒரு நல்ல ஒரு மனத்தோடையும், அதாவது இது நாள் வரைக்கும் செஞ்சிருப்பீங்க, ஏதோ ஒரு பயம் உங்களை உள் மனசுல இருந்து ஆட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம தப்பா செய்யறோம் தப்பா செய்யறோம், உனக்கு நேரமே சரியில்லை இப்படின்னு நம்மளை போட்டு ஆட்டிட்டே இருக்கும். நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. உனக்கு நீ இப்ப போய் செய்வியா, கடகராசியாச்சே, நீ அஷ்டம சனியாச்சே, உனக்கு சனி பகவான் உன்னைய சாகடிக்க போறார், இப்படி பயமுறுத்தி பயமுறுத்தியே நமக்கு நிறைய அன்பர்கள் எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்காம, ஏன்னா நிறைய வாய்ப்புகள்லாம் வந்துகிட்டே இருக்கு. சனி வக்ர காலத்துல பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கும். இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அதுக்கு பயந்து போய் அந்த முயற்சிகள்லாம் எடுக்காம அப்படியே பின்னடைவுலயே இருக்கிறீங்க. அதனால இந்த நான்கரை மாதங்கள் நீங்க தைரியமாக எது செஞ்சாலும் தைரியமாக செய்யுங்க. உங்களுக்கு சனி பகவான் முன்னின்று காக்க போறாரு. ஏன்னா உங்களை வழி நடத்தி செல்பவரே இப்போ சனி பகவான் தான். இந்த வக்ர நிவர்த்தியில இருந்து அவர் எட்டாம் இடத்துல இருந்தாலும் பயப்படவே பயப்படாதீங்க. நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பார்வையாக தான் இருக்கு. அதனால தொழில் முன்னேற்றங்கள், குடும்ப ரீதியாக முன்னேற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே ஒண்ணு உருவாவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு வேலை இழந்துருச்சேன்னு கவலைப்படாதீங்க. சில பேருக்கு இந்த வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலத்துல வேலை இழப்புகள் ஏற்படும். ஏன்னா நல்ல முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும் போது சில இழப்புகளை நம்ம சந்திச்சுதான் ஆகணும். அதனால அந்த இழப்புகள் இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்கு. அதனால கவலையே பட வேண்டாம். நிரந்தர வருமானம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடக ராசியில புனர்பூச நட்சத்திரம் அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேர் ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் கேமிங் இந்த மாதிரியாலாம் நிறைய நிதி இழப்புகளை நீங்க இழந்திருப்பீங்க. அதே சமயத்துல ஒருத்தர்கிட்ட பணமாக கொடுத்தது அப்படியே உங்களுக்கு வராமலே இருந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிறைய வருமான இழப்புகளை சந்தித்த இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் வருமானம் உயர்வதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. பூச நட்சத்திரத்துல பிறந்த பெண்களாக இருந்தால் கணவரை அடிமையாக வச்சிருப்பீங்க.
ஆண்களாக இருந்தா மனைவியை அடிமையாக வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் முழுமையாக ஓயக்கூடிய ஒரு நேரம். எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனை, எவ்வளவுதான் சமாளிக்கிறது அப்படின்னு நிலை நிலைக்கு போன இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து ஒரு புயல் அடிச்சு ஓயக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள், புதனுடைய நட்சத்திரம் சொல்லவே வேண்டாம், மிகவும் திறமைசாலிகள். உங்களுக்கு உண்டான திறமைகள் இப்போ வரவேற்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்களே சுயமாக எல்லாமே செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த கடக ராசியில பிறக்கக்கூடிய அந்த பெண்கள் பொதுவாக நம்ம சொல்லணும்னா இந்த காலகட்டம் நீங்க இழந்த இழப்புகளை மீண்டும் தயார்படுத்துவதற்குண்டான ஒரு நேரம். எதெல்லாம் இழந்தீங்களோ, சொத்தை இழந்தீங்கன்னா சொத்தை வாங்கக்கூடிய ஒரு நேரம், குடும்பத்தை இழந்திருக்கிறீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக நிறைய ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய, நீங்களும் முன்னின்று செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கணவருக்கு வருமானம் போச்சு, அதை பத்தி கவலைப்படாம நான் உங்களுக்காக பக்கபலமாக இருந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் தான். அதுதான் அந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல இரண்டாம் பார்வையாக பார்க்க போறார். குடும்பத்திற்காக நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடக ராசியில பிறந்த இந்த பெண்களுக்கு. தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடக ராசி பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த கோச்சார கிரகங்களுக்கு தலைமையேற்று நடத்துவது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்களே. அந்த தசாபுத்தி கிரகங்களினுடைய பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்த குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க அது சம்பந்தமான விவரங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.